வணக்கம். மிதுனம் ராசி நண்பர்களுக்கு வாரம் ராசி பலன். இந்த வாரம் சுக்கிரன் மேசம் ராசி லாபஸ்தானத்திலிருந்து ரிஷபம் ராசி பன்னெண்டாம் இடம் சுக்கிரன் இங்கே பெயர்ச்சி அடைகிறார். இந்த வாரம் சுக்கிரன் மற்றும் ஒரு கிரகம் மட்டும் இங்கே மேசத்திலிருந்து ரிஷபத்திற்கு பெயர்ச்சி அடைகிறார். அதனால் பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரன் பலமாக அமர்றாரு. ஐந்தாம் பாவாதிபதி மற்றும் பன்னெண்டாம் பாவாதிபதி பன்னெண்டாம் இடத்துல அமர்றாரு. ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய குலதெய்வம், குழந்தைகளை பற்றி குறிக்கக்கூடிய இடம், அதிர்ஷ்டஸ்தானம். அவர் பன்னெண்டாம் இடத்துல அமரும்போது இது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு தான். அதன் மூலயமாக இப்போ உங்களுடைய குழந்தைகளுக்காக சில விஷயங்களில் சுப செலவுகள் உண்டாகும். பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சுப செலவுகள் உண்டாகக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு. அதே போல் பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரன் பலமாக அமர்ந்திருக்கான வெளிநாடு வெளி மாநிலத்தில் வசிக்கக்கூடிய நண்பர்கள் அனைவருக்கும் சிறப்பான ஒரு அமைப்பு. இங்கே பார்த்தீங்கன்னா சுக்கிரன் என்பவர் ஆடம்பர வாழ்க்கையை தருவார். அதனால் பன்னெண்டாம் இடம் வலுக்கும் போது உங்களுக்கு சிறப்பான ஒரு அமைப்பு. அதே போல் இவருடைய பார்வை பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துக்கு விழுது. ஆறாம் இடம் என்பது வேலை, கடன் இது போன்ற அமைப்புகள், சுப கடன்கள் உண்டாகும். வேலை அமைப்புகளில் சிறப்பான ஒரு அமைப்பு. அதே போல் உங்களுடைய ராசியில் குரு சூரியன் இணைவு பெற்று அமர்வது ஒரு சிறப்பு தான். இங்கே குருவை வந்து அஸ்தங்கம் பண்ணியிருக்காரு. அதனால் திருமணம் வயதில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா ஏழாம் இடம் கலத்திரஸ்தானம், திருமணத்தை பற்றியும் கணவன் மனைவி உறவுகளை பற்றியும் அதே போல் நட்பு, கூட்டு தொழில் இது போன்ற அமைப்புகளை பற்றி குறிக்கக்கூடிய இடம் ஏழாம் இடம். அதனால் இந்த ஏழாம் பாவாதிபதி உங்களுடைய ராசியில் அமர்ந்து சூரியன் அஸ்தங்கம் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு புதிய விஷயத்தை தொடங்கும் போது ஒரு கூட்டு தொழில் செய்கிறீங்க, இல்லை நண்பர்களுடன் சேர்ந்து ஒரு விஷயம் செய்கிறீங்க, தொழில் அமைப்புகள் பத்தாம் பாவாதிபதியும் குருவாக வராரு. தொழில் அமைப்புகள் வெளியில் போயிட்டு ஒரு தொழிலை செய்யணும், இப்போ இருக்கிற இடத்த விட்டுட்டு இன்னொரு இடத்துல போயிட்டு தொழிலை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாம் இப்போ ஒரு புதிய விஷயத்தை செய்யணுங்களாம் கொஞ்சம் கவனமாக செய்வது நல்லது. மற்றபடி குரு வந்து ஏழாம் இடத்தையே தான் பார்வை செய்கிறாரு. அதாவது நண்பர்கள், கூட்டு தொழில் அமைப்புகள் இது எல்லாமே சிறப்பாக இருந்தாலும் சார் அதில் கொஞ்சம் கவனமாக இருப்பது, ஒரு முயற்சியை எடுப்பது, உங்களுடைய உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளை அனுசரித்து செல்வது நன்மை அளிக்கக்கூடியதாக அமையும். அதே போல் இரண்டாம் பாவாதிபதி இங்கே செவ்வாய் கேதுவுடன் மூன்றாம் இடத்துல இணையிறாரு. அதனால் இங்கே செவ்வாய் என்பவர் உங்களுடைய ராசிக்கு ஆறு மற்றும் பதினோராம் பாவாதிபதி. வேலைகளையும் கடன்களையும் குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இங்கே வர்றதுனால ஆறாம் இடத்தை சுக்கிரன் பார்த்தாலும் கூட இங்கே ஆறாம் பாவாதிபதி கேதுவுடன் இணையறதுனால வேலையில் கொஞ்சம் கவனமாகவும் புதிதாக கடன் வாங்க விருப்பம் உள்ளவர்கள் கொஞ்சம் கவனமாக இருப்பதும் நன்மை அளிக்கக்கூடியதாக அமையும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இங்கே சந்திரன் குடும்பஸ்தானாதிபதியும் கேது செவ்வாயுடன் இணைவது சிறப்பான ஒரு அமைப்பு இல்லை. வார்த்தைகள் ரீதியில் கவனம், குடும்ப ரீதியில் கவனம், அதே போல் வருமானம் ரீதியிலும் கொஞ்சம் கவனமாக இருப்பது நன்மை அளிக்கக்கூடியதாக அமையும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எங்களுடைய பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ராகுவை குரு பார்ப்பது ஒரு சிறப்பு. பத்தாம் இடத்துல சனி அமர்ந்திருப்பதும் ஒரு சிறப்பு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பொதுவாக இந்த ராசி பலன் என்பது ஒரு பொது பலன் மட்டுமே. அடுத்ததாக உங்களுடைய சுய ஜாதகத்தின்படி லக்னம், ராசி, நட்சத்திரம் இதை வைத்து இப்போ என்ன தசா புத்தி அந்தரம் நடைமுறையில் இருக்குதா, உங்களுடைய நட்பு தசாவா, அதே போல் உங்களுடைய எதிரியினுடைய தசா அமைப்பா, அதை பொறுத்து பலன்கள் உங்களுக்கு பொருந்தி வரும். அடுத்த இன்னொரு பதிவில் பார்ப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.